திருமண வரமும் குழந்தை வரமும் வேண்டி இந்த கோவில்ல வழிபட்டா கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது தாங்க நீண்ட கால நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல shivan, பிரம்மன், vishnu ன்னு மூணு பேருக்குமே தனித்தனியா சன்னதியும் இருக்குங்க. அப்படிப்பட்ட கோவில் எங்க இருக்கு அப்படின்னா erode மாவட்டத்துல இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய kodumudi என்னும் ஊர்ல தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய பெயர் கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம்ங்க. இந்த கோவில்ல shivan, பிரம்மன், vishnu மட்டும் இல்லைங்க, ஆஞ்சநேயருக்கும் சனி பகவானுக்கும் கூட தனித்தனியா சன்னதிகள் இருக்குங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பிரம்மன் சன்னதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு வன்னி மரத்துக்கு அடியில மூன்று முகம் கொண்ட பிரம்மனாக காட்சியளிச்சிட்டு இருப்பாருங்க. பழங்காலத்துல இருந்து இந்த கோவிலுக்கு போறவங்க இங்க இருக்கக்கூடிய காவிரி ஆறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போறத வழக்கமா வச்சிருக்காங்க. இப்பவும் இதை நிறைய பேரு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் இருக்கக்கூடிய பிரம்மனும் vishnu வும் இந்த கோவில் இருக்கக்கூடிய மகுடேஸ்வரரை வணங்குவதாக சொல்லப்படுதுங்க. erode ல இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் karur ல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மகுடேஸ்வரர் ஆலயத்துக்கு போறதுக்கு நீங்க erode ல இருந்தும் karur ல இருந்தும் kodumudi போற பஸ் ஏறிட்டு நீங்க kodumudi பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கிருந்து ஒரு ஐந்து நிமிடம் நடந்தாலே நீங்க இந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட முடியுங்க. இந்த கோவிலை பற்றிய முழுமையான வீடியோவை நம்ம சேனல்ல போட்டுக்கோங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன், நீங்க அதில் போய் பார்த்துக்கலாம். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணீங்க நண்பர்களே.